மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது ரோமியர் ஒன்பது இறை வார்த்தை பதினாறு அன்பு சகோதர சகோதரிகளே மாலை வணக்கம் கொண்டாட்டங்கள் என்பவை நம்மை மனித அபிமானம் மிக்கவர்களாகவும் கிறிஸ்துவ பண்புடையவர்களாகவும் மாற்றுகின்றன குடும்ப விழா வரும்போது அங்கு அனைத்து உறவுகளின் இருப்பும் உணரப்படுகிறது அதில் கலந்து கொள்ள முடியாத மற்றும் வெகு தூரத்தில் வாழ்கின்ற உறவினர்களின் இருப்பும் உணரப்படுகிறது கிறிஸ்துவில் ஒரே குடும்பமாக இருந்து உலகமெங்கும் பறந்து வாழும் நாம் அனைவரும் இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்க இணைகின்றோம் இறை மக்களில் பெரும்பான்மையானவராக இருப்பது குடும்பங்களே குடும்பங்கள் இல்லையெனில் திரு அவையின் நிலை என்னவாக இருக்கும் இந்த உலகில் கடவுளின் அன்பு தரும் மகிழ்வை பிரதிபலிப்பவர்களாக ஒவ்வொரு குடும்பமும் இருக்க வேண்டும் என இறைவன் விரும்புகிறார் நாம் அனுபவித்த அந்த மீட்பளிக்கும் அன்பை நம் வாழ்வு நடவடிக்கைகளில் நாம் வெளிக்கொணர வேண்டும் என இறைவன் விரும்புகிறார் கடவுளின் பிரசனத்தை தங்கள் வாழ்வில் பிரதிபலித்த எண்ணற்ற புனிதர்களை வரலாற்றில் காண்கின்றோம் இன்றும் நம்மை சுற்றி நிறைய பேர் வெளியே தெரியாமல் அமைதியில் வாழ்ந்து கொண்டிருப்பதை காணலாம் அனைத்து குடும்பங்களிலும் பிறரை அன்பு கூர்ந்து மன்னித்து இரக்கம் காட்டும் அனைத்து குடும்பங்களின் மனங்களிலும் இறை பிரசனம் அமைதியாக குடி கொண்டுள்ளது கிறிஸ்துவ திருமணங்களும் குடும்ப வாழ்வும் கடவுளின் அன்பில் நங்கூரமிட்டதாக இருக்கும்போதுதான் அவற்றின் அனைத்து வனப்பும் மிளிர்கின்றன தந்தையரும் தாய்மார்களும் தாத்தா பாட்டிகளும் குழந்தைகளும் பேர குழந்தைகளும் அன்பில் நிறைவை குடும்பங்களில் காண அழைப்பு அன்பின் நிறைவை குடும்பங்களில் காண அழைப்பு பெற்றுள்ளார்கள் குடும்பத்தில் மன்னிப்பின் வலிமை குறித்து சற்று சிந்திப்போம் தவறுவது மனித இயல்பு மன்னிப்பதோ தெய்வீகம் என கவிஞர் ஒருவர் கூறியுள்ளார் ஆம் அது உண்மை மன்னிப்பு வழங்கும் பண்பு கடவுளிடமிருந்து பெறப்படும் சிறப்பு கொடை நம் குடும்பங்களில் மனம் வருந்துகிறேன் செய்து நன்றி என்ற மூன்று வார்த்தைகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் வீட்டில் சண்டைகள் நிகழ்ந்தால் தூங்கப் போவதற்கு முன்னர் மன்னிப்பு கேட்டு விடுங்கள் ஏனெனில் மன்னிப்பை நாடும் மற்றும் மன்னிக்கும் குடும்பங்களே நீடித்து வாழ்கின்றன ஒருவரை ஒருவர் மன்னிக்கும் தங்கள் பெற்றோரின் செயலை பார்க்கும் குழந்தைகளும் அவர்களிடமிருந்து மன்னிக்க கற்றுக்கொள்கின்றன நாமும் ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒப்புருவாக வேண்டும் என்பதற்காகவே இயேசுவும் நமக்காக தன் உயிரை துறந்தார் இவ்வாறு நாம் புனித பவுலின் வார்த்தைகளான அனைத்தும் அழைந்து போகும் ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது என்ற உண்மையை உணர்கிறோமா நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நாம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்கிறோம் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும்

பதினொன்று முதல் இருபத்தி இரண்டு வரை எனவே பிறப்பால் பிற இனத்தவராய் இருக்க நீங்கள் உங்கள் முன்னைய நிலையை நினைவு கொள்ளுங்கள் உடலில் கையால் விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் உங்களை விருத்த சேதனம் செய்யாதோர் என கூறி இகழ்ந்தார்கள் அக்காலத்தில் நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இஸ்ரேலரின் சமூகத்துக்கு புறம்பானவர்களாகவும் வாக்குறுதியை கொண்டிருந்த உடன்படிக்கைக்கு அந்நியர்களாகவும் எதிர்நோக்கு இல்லாதவர்களாகவும் கடவுள் நம்பிக்கையற்றவர்களாகவும் இவ்வுலகில் இருந்தீர்கள் ஒரு காலத்தில் தொலையில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரக்கத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள் ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அளிப்பவர் அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் பல கட்டுக்களையும் விதிகளையும் கொண்ட யூத சட்டத்தை அழித்தார் இரு இனத்தவரையும் தம்மோடு இணைத்திருக்கும் புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார் தாமே துன்புற்று பகைமையை அழித்தார் சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார் அவர் வந்து தொலையில் இருந்து உங்களுக்கும் அருகிலிருந்த அவர்களுக்கும் அமைதியை நற்செய்தியாக அறிவித்தார் அவர் வழியாகவே இரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம் எனவே இனி நீங்கள் அந்நியர் அல்ல வேற்று நாட்டினரும் அல்ல இறைமக்கள் சமூகத்தின் உடன்குடிமக்கள் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் திருதூதர்கள் இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூளைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாய் இருக்கிறீர்கள் கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

உமது துணையால் நான் மனதிரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கிறேன் எங்கள் மீட்பெறும் இயேசு கிறிஸ்துவின் பாடலின் பயனாக இறைவா என் மேல் இரக்கமாயிரும் உண்மையை மனதிரும்புகிறவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கும் அன்பின் ஆண்டவரே என் பாவங்களை உணர்ந்து உண்மையை மனதிரும்பி உமது அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ கிருவை தாரும் ஆமேன் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் இப்போது நம் குடும்பங்களை ஆண்டவர் திருமோன் அர்ப்பணித்து நன்றி கூறுவோம் கருணையும் அன்பின் செல்வந்தரும் படைப்பின் ஆண்டவருமான இறைவா நீர் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசிர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகிறேன் படைப்பு அனைத்தோடும் சேர்ந்து நான் உம்மை துதித்து ஆராதிக்கின்றேன் என் இயேசுவே இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுத்துவதையும் எதிர்கொள்வதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதுகாப்பவைகளையும் உலகமெங்கும் ஒப்புக்கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் திருப்பலியோடு இணைந்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திருஹிருதயத்தின் வழியாக உமக்கு நான் காணிக்கையாக்குகிறேன் ஆக்குகிறேன் என் தாய் தந்தையனுடையவும் முன்னோர்களுடையவும் அனைத்துலக மக்களின் பாவ பரிகாரங்களுக்காகவும் ஸ்தல ஆன்மாக்களின் மீட்பிற்காகவும் இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றருளும் உலக சமாதானத்திற்கும் மறைபரப்பு பணியின் வெற்றிக்கும் இந்தியா மற்றும் அனைத்து நாடுகளுடையவும் குறிப்பாக கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடையவும் மனமாற்றத்திற்காக இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றருளும் ஏழைகளும் அனாததிகளும் கைவிடப்பட்டவர்களும் நோயாளிகளும் வாழும் அனைவரும் உமது திருவுலத்திற்கு ஏற்புடையவர்களாய் தங்கள் வாழ்க்கை துயரங்களையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை பெற்றுக்கொள்ள நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் அனைத்து மக்கள் சமூகமும் திருவார்த்தையால் வழிநடத்தப்படவும் இயேசுவை ஏக இரட்சகராக ஏற்று அறிக்கை செய்திடவும் நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் நீர் எனக்கு தந்தவைகளும் தந்து கொண்டிருப்பவைகளும் தர இருப்பவைகளுமான அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியறிதலாக நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் என் இயேசுவே உம் மீது நம்பிக்கை கொண்ட எவருமே ஏமாந்ததில்லை பாவியான என் மீது இரக்கமாயிரும் என் பலவினங்களை மன்னித்து நீர் என்னை ஆசீர்வதித்தருளும் என் வாழ்வை உமக்கு காணிக்கையாக்குகிறேன் எஞ்சியிருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நீர் விரும்புவது போல கழித்திட உமது திவ்ய ஆசீர்வாதங்களை தாராளமாக என் மீது பொழிந்தருளும் என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் உடன் பணியாளர்களையும் என்னை விருப்பவர்களையும் நான் உம்மிடம் பரிந்துரைப்பவர்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அன்பு இதயமும் பரிசுத்தமான மனசாட்சியும் எனக்கு தந்தருளும் பிறர்க்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் என்னில் இருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுக்களில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு உதவியருளும் ஆன்ம பலத்தால் கோபத்தை அன்பாக பகிர்ந்திடவும் அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலும் சமாதானத்தை இழந்து விடாமல் உண்மையை அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு என் இயேசுவே உம்மை அன்பு செய்யவும் அன்பின் பொருட்டு நீர் விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும் உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லா விதமான ஊனுடல் பலவினங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தியை நீர் தந்தருளும் எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசிரும் பொழிந்தருளும் அனைத்தையும் நன்றாக துவங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தருளும் மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே நீர் வந்து எனக்கு உதவிடவும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன் ஆமீன் எல்லாம் வல்ல சர்வேஸ்ரா உமது திருமகன் இயேசு கிறிஸ்து மரியம்மாளுக்கும் சூசேப்பருக்கும் பணிந்திருந்து குடும்ப வாழ்வை சொல்லறியா புண்ணியங்களால் அச்சிக்க வேண்டும் என்று திருவுளமானீர் அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும் அத்திருக்குடும்பத்தின் முன் மாதிரியை இக்குடும்பமும் கண்டு பாவித்து வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் பரிசுத்த ஐக்கியத்தில் சர்வேஸ்ராய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டோரும் உம்முடைய சுதனும் ஆகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம் இரக்கம் இது ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக செய்யும் அனைத்து வல்லமை மற்றும் அற்புதமான காரியங்களுக்காகவும் நாங்கள் உண்மை நேசிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் எங்கள் எதிரிகளின் அனைத்து தாக்குதலையும் தடுக்க உமது வலிமை மிக்க சமணசுகளை எங்களை சூழ்ந்திருக்க செய்ததற்காக நன்றி கடினமான பகல் வேலை பணிகளின் பிறகு பல சவால்களை எதிர்கொண்டு உமதால பெற்ற அன்பு, கவனிப்பு மற்றும் பாதுகாப்பு முழுமையாக ஓய்வெடுக்க எங்களுக்கு உதவி புரியும். இப்போது நாங்கள் உறங்கச் செல்லும் போது இரவு எங்களை காத்துக்கொள்வோம், கவனித்துக் கொள்வோம், பாதுகாக்கவும் விடியற்காலையில் எங்களை எழுப்பவும் உம்மை பிரார்த்திக்கிறோம் அப்பா, எங்கள் கவலைகளை நீர் அறிவீர். எங்கள் கஷ்டங்களை கவனித்துக் கொள்வீர். எனவே எங்களுடைய கடினமான கவலைகள் அனைத்தையும் நாங்கள் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் எமது கடின சூழ்நிலைகளை நாங்கள் உமது காலடியில் வைக்கிறோம் ஒரு புதிய நாள் தொடங்கும் வரை எங்களுக்கு அமைதியான உறக்கத்தை கொடுத்தருளும் இவை அனைத்தையும் எங்கள் இரட்சகராகிய இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆமீன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுப்போம் போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அன்னையின் பரிந்துரையை வேண்டி அருணைந்து மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே எங்களுக்குள் ஆசை பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம subscribe பட்டன் press ». பண்ணுங்க தேங்க்யூ